நிதி முதலீடு வேண்டும் என்றால் நீங்கள் மத்திய அரசுடன் நல்ல உறவு வச்சுக்கணும். இன்னைக்கு தமிழ்நாடை பத்தி பேசப்படுவது என்னன்னா ஊழல். நீங்க பட்ஜெட்ல எவ்வளவுதான் ப்ராமிஸ் பண்ணாலும் எத்தனை பேர் தைரியமாக வரப்போறாங்க இந்த அடுத்த ஒரு ஆண்டு காலங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அகில இந்தியா லெவல்ல பேசப்படுறது என்ன, இந்த சின்னம் வந்து இது எந்த மொழியோட சின்னம் இல்லை. பட்ஜெட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி போட்டு அதை ஒரு டீசர் மாதிரி பண்ணி அதுல ஒரு சர்ச்சையை எழுப்பணும் சொல்லி தான் பண்ணப்பட்டிருக்கு. இதை பண்ணவர் உதயகுமார். உதயகுமார் பாத்தீங்கன்னா அவர் தமிழ்நாடு சேர்ந்தவர், முன்னாள் dmk சட்டசபை உறுப்பினர் தர்மலிங்கம் அவரோட மகன். தமிழ்நாடு இளைஞர்கள் இன்று என்ன ஆசைப்படுகிறார்கள்? நல்ல கல்வி வேணும், நல்ல வாய்ப்பு வரணும். ஏன்னா இங்க நடக்குது அரசியல் நாடகம்னா பிரதமருக்கு நன்று தெரியும். திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியிலே ஒரு சந்தேகம் வந்திருக்கு, காங்கிரஸ் கட்சி உள்பட. தமிழ்நாட்டுல எங்கேயுமே சாராயம் GST கிடையாது. இன்னைக்கு தேதியில தமிழ்நாடோட ஜனத்தொகை இந்தியாவோட ஜனத்தொகையோட 6% தான். ஆனா லிக்கர் கன்சம்ஷன் பாத்தீங்கன்னா அது 13%. ஆனா நான் இங்க டெல்லியில் கேள்விப்படுவது என்ன என்றால் பல விஷயங்கள் வெளியில வந்துட்டு இருக்கு, நிறைய டீடைல்ஸ் வந்துட்டு இருக்கு. யாருக்கு பேமெண்ட் ஆயிருக்கு, எப்படி பேமெண்ட் ஆயிருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்
ஜி. தமிழக பட்ஜெட்டை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு தேர்தலுக்கு முன்னாடி கொடுக்கிற ஒரு பட்ஜெட்டு. ஏன்னா அடுத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஓட்டான் அக்கௌண்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது பட்ஜெட், அதாவது தேர்தலுக்கு முன்பாக வர ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு பட்ஜெட், ஒரு முழுமையாக தரப்படும் பட்ஜெட்டு. அதனால பார்த்தீங்கன்னா பல திட்டங்களை பற்றி, பல புதிய புதிய இதெல்லாம் பற்றி இதில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் அதாவது படிக்கிறதுக்கு நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, புது திட்டங்கள் எல்லாமே வரவேற்கத்தக்கிறது. இல்லை எதுவுமே நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனா இந்த ஒரு வருட காலத்துல எத்தனை இது ஸ்டார்ட் ஆகும், எவ்வளவு முன்னாடி போகும், குறிப்பிட்டதா சொல்ல போனா தொழில் வளர்ச்சிக்காக இருக்கிற திட்டங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் திட்டத்தை பொறுத்த மட்டும் எல்லாம் நல்ல திட்டமா இருக்குது. நல்ல தமிழ்நாடு வளர்ச்சிக்காக ஒரு திட்டம் தான், இது வரவேற்கத்தக்கது. ஆனா இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும் என்னன்னா இது வந்து தேர்தல் பட்ஜெட், எலெக்ஷன் பட்ஜெட். ஆனால் தேர்தலுக்கு முன்பாக இந்த மாதிரி பல ப்ராமிசஸ் எல்லாம் பண்றாங்க. ஏன்னா பாருங்க, இந்த தடவை தேர்தலுக்கு போகும்பொழுது மெயின் எதிர்கட்சிகள்லாம் ஒரு பெரிய விஷயம் எடுக்க போறது என்னன்னா, என்ன ப்ராமிஸ் பண்ணீங்க, என்ன பண்ணுவேன்னு சொன்னீங்க, என்ன பண்ணீங்க, எவ்வளவு நீங்க கொடுத்த இதெல்லாம், எவ்வளவு ப்ராமிஸ் எல்லாம் நீங்க இது பண்ணீங்க, இதெல்லாம் தான் வரப்போகுது. ஆனா பட்ஜெட்டை பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் நம்ம குறை சொல்ற மாதிரி இல்லை, வரவேற்கத்தக்கது தான். ஆனா இதுக்கு வேண்டிங்கிற நிதி எப்படி திரட்ட போறாங்க, இது தொடர்ந்து மத்திய அரசுடன் இந்த மாதிரி ஒரு எப்போதுமே தேர்தலுக்காக ஒரு போலி போர் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு பாருங்க. தேர்தலுக்காக இந்த போர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எப்படி? ஏன்னா பாருங்க, வளர்ச்சி திட்டங்கள் பல, மத்திய அரசு பல வளர்ச்சி திட்டங்கள் வைத்திருக்கிறது. நம்ம பிரதமர் modi வந்து 2047 பிரமாத பாரதத்துக்காக எத்தனையோ வச்சிருக்காரு. அதுல தமிழ்நாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடுக்காக பல திட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் கூட சேர்ந்து மத்திய அரசுடன் செயல்பட்டா நல்லா இருக்கும். ஆனா இதுல 2026 சட்டசபை தேர்தல் வருவதனால அரசியல் காரணத்தினாக ஏதோ ஒரு குறை ஒன்று கண்டுபிடிப்பது, எப்போது சொல்வது இந்தி திணிக்கிறாங்க, மத்திய அரசு எங்களுக்கு எதிர்க்கு இருக்கிறது, தமிழர்களுக்கு மரியாதை கிடையாது, தமிழ் மொழியை காப்பாற்று, இந்த மாதிரியே பொலிட்டிக்கலா கொண்டு போறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட்டும் சரியா வராதுங்க. நீங்க இந்த திட்டங்கள்லாம் போட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண வரது வச்சுக்க, நிதி முதலீடு வேண்டும் என்றால் நீங்கள் மத்திய அரசுடன் நல்ல உறவு வச்சுக்கணும். அரசியல் வந்து அரசியல் லெவல்ல பண்ணுங்க. ஆனா கூடவே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா விஜய், இன்னைக்கு தமிழ்நாடை பத்தி பேசப்படுவது என்னன்னா ஊழல். இந்த ஊழலை பொறுத்த மட்டும் ஊழல் இருக்கிறவர்கள் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வரும் சொல்லுங்க? எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் பணம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லைன்னு இந்த மாதிரி ஒரு நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. இதை பல அதாவது பாருங்க, இண்டஸ்ட்ரீஸ் வர்றதுனாலே அவங்களுக்கு செலவழிக்கணும், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ ரொம்ப அதிகமா போயிடுச்சு சொல்றாங்க. அப்புறம் இப்ப தேர்தல் வர்றதுனால வசூலும் அதிகமாகும். அப்படி இருக்க நிலைமையில நீங்க பட்ஜெட்ல எவ்வளவுதான் ப்ராமிஸ் பண்ணாலும் எத்தனை பேர் தைரியமாக வரப்போறாங்க இந்த அடுத்த ஒரு ஆண்டு காலங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும்.
குறிப்பா இந்த மத்திய அரசாங்கத்தோட இணக்கமா போகாம இந்த பட்ஜெட்ல கூட பாத்தீங்கன்னா ரூபாய்க்கான சின்னத்தை, அதிகாரப்பூர்வமான சின்னத்தை மாத்திட்டு தமிழ் எழுத்தான ரூ அதை வந்து மையப்படுத்தி இவங்க பட்ஜெட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கு வந்து கண்டித்து நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நடவடிக்கைகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது பாருங்க, இது தேவையற்றது. ஏன்னா நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 2 நாளாவே அகில இந்தியா லெவல்ல பேசப்படுறது என்ன, இந்த சின்னம் வந்து இது எந்த மொழியோட சின்னம் இல்லை, இது வடமொழி சின்னம் இல்லை, இது வந்து ருபீஸோட 6 இது. அப்புறம் நம்ம தேசிய இது அதுல இருக்குது. எல்லா நாட்டுக்கும் இப்ப டாலருக்கு ஒரு சைன் இருக்குது, யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு சைன் இருக்குது, எண்ணுக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு சைன் உண்டு, அதாவது ஜாப்பனீஸ் கரன்சிக்கு. ஸோ இதுல வந்து இது ஒன்றும் இவ்வளவு பெருசு பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அண்ட் ரூபாயில வர ரூ சாதாரணமாகவே எழுதப்படுகிறது. இது ஏதோ கல்வி இது திட்டத்தை எதிர்த்து இது நாங்க செய்கிறோம், மத்திய அரசு எதிர்த்து பண்ணுகிறோம், ஹிந்தி திணிப்பு இருப்பது இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இதை செய்கிறோம். அதுக்கு வேண்டி இது கிடையாது. இது ஆனா ஒண்ணு, அதை முன்னாடி போட்டு பட்ஜெட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி போட்டு அதை ஒரு டீசர் மாதிரி பண்ணி அதுல ஒரு சர்ச்சையை எழுப்பணும்னு சொல்லி தான் பண்ணப்பட்டிருக்கு. இந்த சர்ச்சையை எழுப்புறதுல பாருங்க, இதுல என்ன வேடிக்கையா இருக்குன்னா, இத நான் முன்ன சொன்ன போல இதை பண்ணவர் உதயகுமார். உதயகுமார் பாத்தீங்கன்னா அவர் தமிழ்நாடு சேர்ந்தவர், முன்னாள் dmk சட்டசபை உறுப்பினர் தர்மலிங்கம் அவரோட மகன். அவர் ஐஐடியில குவாஹாட்டியில பெரிய பதவியில இருக்காரு, டைரக்டர் டிசைன்ங்கிற பதவி. இது தமிழ்நாடுக்கே பெருமை கொடுக்க. அவர் டிசைன் தான் செலக்ட் ஆச்சு. அது செலக்ட் ஆன போது நம்ம காங்கிரஸ் dmk அரசு தான் இருந்தது சென்டர்ல, யூபி அரசு 2010. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இது ஒண்ணும் மொழி மேட்டர் இல்லைங்க, இது ஒரு பாரதத்துக்காக ஒரு சிம்பல், ஒரு அதுக்கு பண்ணப்பட்டிருக்கு. ஆனா ஒண்ணுங்க, இந்த மாதிரி அரசியல் காரணத்துக்காக தேர்தல்ல டிஎம்கேக்கு ஒரு வாய்ப்புக்கு ஒன்னும் நல்ல வாய்ப்பு அமைப்பதற்காக செய்யற இந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க, இதுல பல டேஞ்சர் இருக்குது. அதை தான் வந்து உங்களுக்கு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க போட ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டுல சில சக்திகள் இருக்கிறது, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி ஒரு தமிழ்நாட்டுல மீண்டும் தீவிரவாதம் வளர்க்கறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? ஆனா தமிழ்நாடு இளைஞர்கள் இதை ஒருபொழுதும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாடு இளைஞர்கள் இன்று என்ன ஆசைப்படுகிறார்கள்? நல்ல கல்வி வேணும், நல்ல வாய்ப்பு வரணும். அவங்க வாய்ப்பு தேடுவது வெறும் தமிழ்நாட்டுல இல்ல, அகில இந்திய லெவல்ல, சொல்ல போனால் உலக அளவுல நமக்கு வாய்ப்பு இருக்கணும்னு அவங்க பாக்குறாங்க. அதை புரிந்து கொள்ளாமல் தங்கள் கட்சி ஜெயிக்க வேண்டும், தங்கள் குடும்ப ஆட்சி தொடர வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காகவே இந்த மாதிரி ஒரு இஷ்யூவை கிளப்பிட்டு, அதாவது இதுல என்ன பாருங்க விஜய், இதுல ஃபார்முலா பாருங்க, அதாவது சீண்டி விடுற மாதிரி சீண்டி விடுறது. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போட்டானா உடனே ரியாக்ஷன் இருக்கும். அந்த ரியாக்ஷன் ஆரம்பிச்சிச்சு வச்சுக்கோங்க, அந்த ரியாக்ஷனுக்கு பிறகு நான் பாருங்க தமிழ்நாடு மேல இவ்வளவு குறை சொல்றாங்க, தமிழ் மொழி எதிர்த்து சொல்றாங்க, இது ரூபாய்ங்கிற தமிழ் இதுதானே, லெட்டர் தானே, அதனால்தான் நமக்கு எதிர்த்து இருக்காங்க. அதாவது வேண்டுவே தூண்டுற மாதிரி தூண்டுவது, தூண்டி விட்ட பிறகு அதுல ஒரு ரியாக்ஷன் இருக்கும் பொழுது பாருங்க நம்மளை அட்டாக் பண்றாங்க. இது ஒரு நாடகம்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க, இது ஒரு அரசியல் நாடகம். ஆனா இந்த நாடகம் அடுத்து ஒரு ஆண்டு காலம் இந்த மாதிரி பல நாடகங்கள் நிகழ்வதற்கு இருக்கிறது. அதனால இதனால டிஎம்கேக்கு பெரிய லாபம் அடையுமான்னு ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது
இந்த மும்மொழியை வந்து திமுகவானது தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து modi அவர்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறார். இந்தியை வளர்ப்பதை விட இந்தியாவை வளருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை modi அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க. அதுக்கு திருப்பி இப்ப பாருங்க, modi இப்போ ஒன்னும் சொல்ல போறது இல்லை.
பிரதமர் modi தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி ஒன்றும் சொல்ல போறது இல்லை. ஏன்னா இங்க நடக்கிறது அரசியல் நாடகம்னா பிரதமருக்கு நன்று தெரியும். இதற்கு காரணங்கள் இருக்கிறது. என்ன காரணம்? ஊழல்ல ஒரே மூழ்கி கிடக்கிற அரசும் கட்சியும், இதனால கட்சி தொண்டர்கள்லாம் எப்படி ஜெயிக்க போறோமோன்னு ஒரு சந்தேகம். அதை தவிர்த்து திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியிலே ஒரு சந்தேகம் வந்திருக்கு, காங்கிரஸ் கட்சி உள்பட. இவ்வளவு இருக்குதே, இப்ப ed வேற புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கே, இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கும்? இந்த இப்ப இந்த பூதம் இப்ப கிளம்பி இருக்கு பாருங்க, இது வந்து வெறும் 1000 கோடின்னு இப்போ சொல்றாங்க என்போர்ஸ்மெண்ட் அமலாக்கத்துறை ed சொல்றாங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். பட் அதுல மேட்டர் என்ன சொல்றாங்க? சாராய விற்பனை டிஸ்டிலரியிலேருந்து பாட்லிங் பிளான்ட்டுக்கு போவது, பாட்லிங் பிளான்ட்ல இருந்து டாஸ்மாக் கடைகளுக்கு வருவது, அதுல கணக்கு எதுவுமே சரியில்லை. தமிழ்நாடுக்கு அரசுக்கு வர வேண்டிய ரெவென்யூ வரல. தமிழ்நாடு அரசுக்கு, அதாவது அவங்க ஆபீஷியலா காமிக்கிறது 45,000 கோடி வருடத்துக்கு வர மாதிரி காமிக்கிறாங்க. அது சாராயம் தமிழ்நாட்டுல எங்கேயுமே சாராயம் ஜிஎஸ்டி கீழே கிடையாது. சாராயம் பெட்ரோல் டீசல்ல ஜிஎஸ்டி வெளியில வச்சிருக்கு. இது அரசு, மாநில அரசுக்கு ஒரு பெரிய இது ஒரு ரெவென்யூ இது. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ இவ்வளவு விற்பனையான மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா விற்பனை, அந்த விற்பனையோட இது ஆயிருக்கு பாருங்க, என்ன சேல்ஸ் ஆயிருக்கு, அந்த அமௌண்ட் வரல, கவர்மெண்ட்டுக்கு வரல, அது டைவர்ட் ஆயிருக்கு. இப்போதைக்கு இந்த இது பாருங்க, இந்த விசாரணை டாஸ்மா அதிகாரிகள் பக்கம் திரும்பி இருக்கு. ஆனா மொல்ல மொல்ல நீங்க அதிகாரிகள் பத்தி விசாரணை செய்யும் பொழுது கட்டாயமாக அரசியல் லிங்க்ஸ் வரும், இதுல பொலிட்டிக்கல் லிங்க்ஸ். ஆனா இன்றைக்கு நம்ம செந்தில் பாலாஜி எக்ஸைஸ் மினிஸ்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, இதுல ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சரியாதான் நடக்குது, இதுல எந்த குற்றச்சாட்டும் சரியில்லை, எல்லாமே அது ed சும்மா சொல்றாங்க அப்படி எல்லாம் கிடையாது. ஆனா ed இவ்வளவு சும்மா சொல்ல மாட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, தொடர்ந்து 3-4 நாளா ரெய்டு பண்ணிருக்காங்கன்னா எவ்வளவு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிருப்பாங்க. அப்புறம் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சுதான் போயிருக்காங்க. சோ இப்ப என்ன கேள்வி வரும்னா விஜய், இந்த பணம் இது 1000 கோடியா இருக்கட்டும், எனக்கு என்னவோ 1000 கோடியில நிக்காதுங்க, இது இன்னும் அதிகமா போகுது. ஒரு டயத்துல பாருங்க, அவர் தியாகராஜன் அமைச்சர் சொன்னார் இல்ல, 20,000 30,000 கோடி வரதே கிடையாது, எங்கேயோ வெளியில அரசுக்கிட்டே வரலங்கிறாரு. அவர் இதை வைத்து கொண்டு சொன்னாரா? அண்ட் இதுவும் சொல்றாங்க, இந்த மாதிரி முன்னாடி நடந்துட்டு இருந்து, நான் முன்னாடி நான் அதிமுக டயத்தில் நடந்துட்டு இருக்கு, டாஸ்மாக்ல ஊழல் இருக்குது, ரொம்ப நாளா நடக்கிறதுன்னு எல்லாரும் சொல்றாங்க, எல்லாருக்கும் தெரியும் இது. நீங்க டாஸ்மா போய் நீங்க வாங்க போனீங்கன்னா ஒரு 20 ரூபா ஒரு பாட்டிலுக்கு அதிகமா கொடுக்குறாங்க.
அண்ட் பாருங்க, சேல்ஸ் அதிகமாயிட்டே போகுது. இன்னைக்கு தேதியில தமிழ்நாடோட ஜனத்தொகை இந்தியாவோட ஜனத்தொகையோட 6% தான். ஆனா லிக்கர் கன்சம்ஷன் பாத்தீங்கன்னா அது 13%ங்கிறாங்க ஆல் இந்தியா லெவல்ல. அப்ப இவ்வளவு சேல்ஸ் இருக்கும்போது அதுக்கு வேணுங்கிற ரெவென்யூ எங்க போறது? ஏங்க இது ஒழுங்கா நீங்க கலெக்ட் பண்ணீங்கன்னா இதுலயே உங்களுக்கு கல்வி திட்டத்துக்கு வருமானம் கிடைச்சிரும். நீங்க பணம் இல்லை பணம் இல்லை பணம் இல்லை எதுக்குமே பணம் இல்லை நீங்க அழுதுட்டு இருக்கீங்க. இதுலயே பாருங்க, இது எனக்கு என்ன 1000 கோடி இல்லைங்க மேட்டர். இது இப்போதைக்கு கிடைக்கிற டீட்டெயில்ஸ் வச்சு அமலாக்கத்துறை இதை ஆரம்பிச்சு ஒரு ஆரம்பம் போட்டிருக்காங்க. இது புள்ளியார் சுழி. ஆனா நான் இங்க டெல்லியில் கேள்விப்படுவது என்ன என்றால் பல விஷயங்கள் வெளியில வந்துட்டு இருக்கு, நிறைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு இருக்கு. யாருக்கு பேமெண்ட் ஆயிருக்கு, எப்படி பேமெண்ட் ஆயிருக்கு, அதுல பல விஷயங்கள். ஒண்ணு கணக்குல ஒரே மறைச்சு கிரைச்சு பண்ணியிருக்காங்க. அப்புறம் டிரான்ஸ்போர்ட் டெண்டரு, இந்த டிரான்ஸ்போர்ட் டெண்டரை வச்சு முன்னையே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல கான்ட்ராக்டர்ஸ்குள்ளேயே எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கு, நமக்கு கிடைக்கல. அது அப்போ செந்தில் பாலாஜியோட பேர் ரொம்ப அடிபட்டுது, இந்த கான்ட்ராக்ட்லாம் அப்படி கிடைக்கிறது கிடையாது. அண்ட் செந்தில் பாலாஜியோட கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு இன்ஃபுளுன்ஸ் என்ன சொன்னாங்க, எக்ஸைஸ் வருமானத்துல இருக்கிறது நிறைய இருக்குது. அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்துல டிப் ஆஃப் ஐஸ்பர்க்னு, அதான் மிதக்கும் ஐஸ் இருக்கு பாத்தீங்களா, அது மேலதான் தெரியும், கொஞ்சம் கீழே அதிகமா இருக்கும் தண்ணி கடியில. அந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஊழல் கதை வெளியில வரப்போறது. இதை பார்த்துட்டு நம்ம எல்லாருமே அதிர்ச்சி. அப்புறம் ஓ இப்படி கூட பண்ணுவாங்களா? ஏன்னா இதுல பாருங்க, ed வரணும்னா என்ன, மணி லாண்டரிங் ஆகுது. அரசுக்கு அதே கேள்விப்பட்டோம் நம்ம சாண்ட் மைனிங்லயும். சாண்ட் மைனிங்ல நீங்க பாத்தீங்கல்ல, சயின்டிபிக்கா சர்வே பண்ணப்புறம் என்ன ஆச்சு, 4000 கோடிக்கு மணல்ல இது பண்ணியும் ரெவென்யூ அரசுக்கு 400 கோடி சொன்னா வந்துச்சு. அப்ப மத்த பணம் எல்லாம் எங்க போச்சு, யாருக்கிட்ட போச்சு? இதுல அரசியல் கனெக்ஷன் எல்லாமே இப்படி நடக்குமா? இந்த லூட் அலோவ் பண்ணுவாங்களா? என்ன கேட்டீங்கன்னா இன்னும் போக போக இந்தி திணிப்பு, மத்திய அரசுக்கு எதிர்த்து போராட்டம், பிரதமர் modi க்கு எதிர்த்து, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு போலாம். ஆனா மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகம் அதிகாயிட்டே போகுது விஜய். காரணம், இதுல ஊழல் இருக்குது, டாஸ்மாக்ல ஊழல் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வாழும்போது இந்த பக்கம் ஒரு டிராமா நடக்குது. ஹிந்தி, மூன்று மொழி கொள்கை, இதெல்லாம் பாருங்க. இந்த தரம் மூன்று நம்ம புது கல்வி திட்டத்துல காங்கிரஸ் டயத்துல வந்த விஷயம் இல்லைங்க. நீங்க தாய்மொழி அதுக்கு மேல அதாவது ரெண்டு நீங்க இந்திய மொழி கத்துக் கொடுங்க, ஆங்கிலத்தை தவிர்த்து. அது ரெண்டு எந்த மொழி எது வேணா இருக்கலாமே.
சரி, ஹிந்தி வேண்டாம், வேற ஏதாவது மொழி கத்துக்கிட்டாங்க பிள்ளை. பாருங்க, ஒரு மொழி கத்துக்கிட்டதுனால பிள்ளைகளுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. சிறு வயதில் இது எளிதா வந்துடும். இப்ப ஆல்ரெடி 19,000 20,000 ஸ்கூல்ஸ் இருக்குதுங்க. சிபிஎஸ்சி அந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் ஆல்ரெடி படிக்கிறாங்க. தனியார் கல்லூரிகள் எது நம்ம dmk தலைவர்கள் நடத்துற கல்லூரிகள் கூட எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனா ஒண்ணுங்க, தமிழ்நாடு பிள்ளைகள், அதுவும் அரசு பள்ளிகள்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு இதுல ஒரே கன்ஃபியூஷனை பண்ணி இல்லாததெல்லாம் இது பண்ணி, அதனால்தான் இப்ப பல விளக்கங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. உண்மை என்னங்கிறது கல்வி திட்டத்தை பத்தி இப்ப பல பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏதோ ஒரு மொழி கத்துக் கொடுங்களேன், இதுல என்ன இருக்குது? ஆனா இப்ப இருக்கிற அரசு நிலைமை என்னங்கிறது பார்க்கணுங்க. இன்னைக்கு தேதியில நான் திருப்பி திருப்பி சொல்வது என்ன என்றால், தமிழ்நாட்டுக்கு முதல்ல இருந்த முக்கியத்துவ படிப்புல இப்ப கிடையாது. நம்ம சொல்லலாம், அப்துல் கலாம் இங்க படிச்சாரு, நம்ம இஸ்ரோ சிவன் சார் இங்கதான் பாருங்க, அவங்க படித்திருந்த பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள் எப்படி இருந்தாங்க, மாணவர்கள் எப்படி இருந்தாங்க. இப்ப இருக்கிற நிலைமை பாருங்க, பல இடத்துல பள்ளிக்கூடத்துல டீச்சர் சரியா இல்லை. அண்ட் எங்கெல்லாம் டீச்சர் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கோ அங்க அரசியல் ஊழல் இதெல்லாம் பேசப்படுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குதுங்க. இதெல்லாம் மாற்றாம நம்ம வெறும் modi எதிர்த்து பேசி இல்ல bjp எதிர்த்து பாருங்க, bjp திமுக அரசியல் அது தொடர்ந்துட்டே இருக்கும். கட்சிகளுக்குள்ள இருக்கிற அரசியல் போட்டி இருந்துட்டு தான் இருக்க போறது. ஆனா ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு முதல்வரா இருக்கும் பொழுது ஒரு அரசியல்ல ஒரு ஆட்சி பிடித்த பிறகு ஏதாவது ஒரு நல்ல இது பண்ணிட்டு போலாம்ல, அதை பண்ணாம திருப்பி திருப்பி பாருங்க. இப்போ வட இந்தியாவிலையும் சரி, இப்ப புதுதில்லியில் நான் பேசுகிறேன், அங்க பாருங்க எல்லாரும் கேட்கறாங்க, என்னாச்சு dmk க்கு, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நிஜமாவே தமிழ்நாட்டுல ஹிந்தி மக்களுக்கு எதிர்த்து இருக்காங்களா, அப்படி நம்ம என்ன பண்ணிட்டோம், ஹிந்தி மேல ஏன் இவ்வளவு நம்ம மேல கோவப்படுறாங்க? அது துரைமுருகன் என்னெல்லாம சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் வட இந்தியால தெரிய வந்து வச்சுக்கோங்க, ரொம்ப இங்க ஒரு இது கிளம்பிடும், ஒரு dmk மேல ஒரு இது வெறுப்பு வந்துடும். இது ஒரு கட்சியா, இது ஒரு அரசியலா, இப்படிதான் தேர்தல் ஜெயிக்கணுமா, வேற ஒன்றும் சாதனை நீங்க புரியல, இப்படி கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது நான் சொல்வது மற்ற அரசியல் தலைவர்கள், bjp தலைவர்கள் இல்ல, மற்ற எதிர்கட்சிக்கு தலைவர்கள் கூட பிரைவேட்டா பேசும்போது இதுதான் சொல்றாங்க. இதுல என்ன அரசியல் நீங்க பண்ண போறீங்க? இந்த மாதிரி அதாவது இப்ப பாருங்க, அந்த டீலிமிட்டேஷன் வச்சுட்டு எவ்வளவு பெரிய டிராமா, ஒண்ணுமே இல்லை. முதல்ல 2026க்கு பிறகு நடக்க போற ஜனத்தொகை கணக்கீடுக்கு பிறகு ஒரு டீலிமிட்டேஷன் கமிஷன் போடுவாங்க. அதுல முன்னாள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு சேர்மனா இருப்பாரு. அது போகும், அது ஒரு மாநிலமா போய் பல ரெக்கமெண்டேஷன்லாம் வாங்கி அரசியல் கட்சிகளோட பேசி எக்ஸ்பர்ட்ஸோட பேசி அதுக்கு பிறகு ஒரு ரிப்போர்ட் தயாராகும். அந்த ரிப்போர்ட்டை பரிசோதித்து பிறகு மீண்டும் மத்திய அரசு எல்லா மாநில அரசுகளுடன் எல்லா தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து ஒரு ஃபார்முலா வரும்.
இது வந்து அடுத்த வருடம் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற விஷயம் இல்லை. இது ஒன்றும் ஜனத்தொகை கணக்கீடுக்கு ஒண்ணுமே ஆரம்பிக்கலையே.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம், நன்றி.